அதே போல இரண்டாவது மிக முக்கியமானது, இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் நிலக்கரியை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு ரயில் மூலம் கொண்டு சென்றால், அதே போல இரும்பு தாதுவை கொண்டு சென்றால், கொண்டு செல்லப்படுகிற தூரத்துக்கு ஏற்ப போல 15 முதல் 20% கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. கார்ப்பரேட்டுகளுக்கு நிலக்கரிக்கும் இரும்பு தாதுவுக்கும் கட்டண சலுகை உண்டு. ஆனால் மூத்த குடிமக்களுக்கு இன்றைக்கு வரை கட்டண சலுகை இல்லை. இந்த நாட்டினுடைய மூத்த குடிமக்கள் நிலக்கரியையும் அல்லது இரும்பையும் விட மோசமானவராகிவிட்டார்களா என்ற கேள்வி இருக்கிறது. எனவே சீனியர் சிட்டிசனுக்கான இந்த மூத்த குடிமக்களுக்கான பயண கட்டண சலுகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறோம். அதே போல மிக முக்கியமானது பிங்க் புத்தகம். உங்களுக்கு தெரியும், ரயில்வே பட்ஜெட் முன்வைக்கப்பட்ட காலத்தில் ரயில்வே பட்ஜெட் என்னைக்கு முன்வைக்கிறாங்களோ அன்று மாலையே பிங்க் புத்தகம் வெளியிடப்படும். பிங்க் புத்தகத்தில் ரயில்வேயினுடைய அனைத்து திட்டங்களும், அந்த திட்டங்களுக்கு கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி, இந்த ஆண்டு ஒதுக்கப்படுகிற வேண்டிய நிதி, வருகிற ஆண்டுகள் ஒதுக்கப்பட வேண்டிய நிதி என்று அனைத்து புள்ளிவிவரங்களும் பிங்க் புத்தகத்தில் இருக்கும். இதை கடந்த காலங்களில் ரயில்வே பட்ஜெட் அமுல் என்றைக்கு தாக்கல் செய்யப்படுகிறதோ அன்று மாலை வெளியிட்டார்கள். கடந்த 3-4 ஆண்டுகளாக அதை அன்றைக்கு வெளியிடாமல் அந்த கூட்டத்தொடர் முடிகிற நாளில் வெளியிட்டார்கள். ஏன்னா கூட்டத்தொடர் நடக்கிற பொழுது அந்த புள்ளி விவரங்களை எடுத்து நாங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் கடுமையாக குரல் கொடுக்கிறோம் என்பதை தெரிந்து கூட்டத்தொடர் முடிவதற்குள் வெளியிடாமல் கூட்டத்தொடர் முடிகிற நாளில் வெளியிட்டார்கள். கடந்த ஆண்டு பட்ஜெட்டை ஒட்டி நடந்த விவாதத்தில் மிக கடுமையாக நான் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசினோம், பிங்க் புத்தகத்தை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று. இதனுடைய விளைவாக இந்த ஆண்டு பிங்க் புத்தகத்தை வெளியிடுவதை நிறுத்திவிட்டார்கள். இப்பொழுது எந்த திட்டம் எவ்வளவு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது, எவ்வளவு தேவை, இந்த ஆண்டு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற எந்த விவரமும் உங்களில் நம்மில் யாரும் எடுக்க முடியாது. புள்ளிவிவரங்களையும் தரவுகளையும் மறைப்பதைப் போல மக்களுக்கு செய்கிற துரோகம் எதுவும் இல்லை. ஒரு திறந்த வெளிப்படையான நிர்வாகத்தை ரயில்வே துறை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை இன்றைக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.